தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மறுவற்றியே. ஒரு இல்லத்தில் சரியான பிரம்மஸ்தானம் என்பது எது? இந்த பிரம்மஸ்தானம் சார்ந்த கேள்விகளை எல்லா இடத்துலையும் பொருத்தி பார்க்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. எப்படின்னு சொன்னால், மாடியில் வந்து பிரம்மஸ்தானம் டச் ஆகக்கூடாது, தரைத்தளத்தில் பிரம்மஸ்தானம் ஃப்ரீயாக இருக்கணும், பிரம்மஸ்தானம்ங்கிறது எவ்வளவு, ஒரு 40க்கு 40 இருக்குன்னு சொன்னால் அந்த சென்டரில் வந்து 8 அடிகள், தெற்கு வடக்காக கிழக்கு மேற்க 8 8 அடிகள் பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லி 8 8 64 சதுரடிகள் பிரம்மஸ்தானம் அப்படின்லாம் குழப்புற நிறைய மக்கள் இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்டணும். அவங்க சொல்கிற அந்த 8 8 64 சதுரடிகள் என்பது சரிதான், அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம வந்து யோசனை செய்ய வேண்டும். 64 கட்டங்கள் தான். இந்த 64 கட்டங்கள் அப்படிங்கிறது தீர்த்தங்களில் கூட 64 கட்டங்கள் இருக்கும். இந்த சதுரம் சமம் சார்ந்த இந்த பிரம்மஸ்தான கணக்கில் 8 பாகங்களா, 8 8 64 பாகங்களா, தெற்கு வடக்காக 8 கிழக்கு மேற்க 8 64 பாகங்கள் தான். அந்த 64 பாகங்கள் நடுக்கட்டம் தான் 64 பாகங்களாக பிரித்து அந்த 64 பாகங்களில் நடுப்பாகத்தில் அந்த 64 பாகங்கள் ஒரு பதிவு வருகிறதா அந்த இடத்துல வந்து பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பிரம்மஸ்தான அளவுகள் சரியான முறையில் இருக்கணுமா, அந்த பிரம்மஸ்தானத்தில் எதுவுமே வரக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நிறைய மக்களிடம் இருக்கின்றது. அது சார்ந்த ஒரு பதிவு. இந்த இடத்துல வந்து திருமால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருமால் வழிபாட்டில் திருமாலோட நாபி கவனத்திலிருந்து தான் பிரம்மா தோன்றான்னு சொல்கிறேன். ஏன் அந்த பிரம்மா வந்து மகாலட்சுமியோட பிரம்மஸ்தானத்தில் ஏன் தோன்றலை அப்படின்னு ஒரு கேள்விகளை நம்முடைய மக்கள் கேட்கலாம் இல்லையா? இப்போ அதுக்கு காரணம் இருக்கிறது. எப்பவுமே தாய் வழி தந்தை வழி உறவு அப்படிங்கிற ஒரு நிகழ்வுகள்லாம் பொருந்தி இருக்குது. அப்போது கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து பெண்ணாகவும் நஞ்சுக்கொடி அப்படிங்கிறது ஆணாகவும் நம்முடைய மருத்துவத்தில் கூறுகின்றது. அப்படி இருக்கின்றபடிய அந்த இடத்துல பிரம்மஸ்தானம் என்பது கட்டிடத்தில் வந்து மையப்பாகத்தில் வரணும், பிரம்மஸ்தானத்தில் சுவர் வரக்கூடாது, பிரம்மஸ்தானத்தில் கழிவறைகள் வரக்கூடாது, ஏன் பிரம்மஸ்தானத்தில் பூஜை ரூம் தான் வரணும், இப்படி அதை வரவேற்பறை வரணும், ஹால் வரணும். ஏன்னா ஹால் தான் ஃப்ரீயாக இருக்கும். அந்த இடத்துல வந்து பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஹால் வரும் பொழுது பிரம்மஸ்தானம் எந்த இடத்துலையும் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் ஒரு நிகழ்வாக இருக்கும். அப்படி சொல்லுகிற நிறைய மனிதர்களை நம்ம சந்தித்திருக்கிறோம். ஆனால் உண்மையான ஒரு விஷயம், பெண் என்பவங்க ஏற்றுக்கிறவங்க, ஆண் என்பவங்க கொடுக்கிறவங்க. அப்போ அந்த கொடுக்கக்கூடிய நிகழ்வு நஞ்சுக்கொடி ஏற்றுக்குரிய விஷயம் கற்பப்பை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த கற்பப்பை தான் பூர்வீகம். அந்த பூர்வீகம் தான் பிரம்மஸ்தானம். நம்ம எந்த இடத்துல வந்து குடிகொண்டிருக்கிறோம், எந்த இடத்துல நம்ம வசிக்கிறோம், முதல்ல தொடக்கம், பிரம்மம் என்பது தொடக்கம். இப்போ தொடக்கம் என்பது நமக்கு எங்கே? அப்போ நம்ம தாய் வழி சார்ந்த விஷயத்துல தான். அப்போது தந்தையோட தாய் எங்கே இருக்காங்க, அந்த அந்த இடம் தான் நம்ம பிரம்மஸ்தானமாக பார்க்கணும். நீங்கள் வீட்டில் என்னதான் பிரம்மஸ்தானம் சார்ந்த நிகழ்வுகளை நீங்கள் பகுத்து ஆராய்ந்து பிரித்து கணக்கு போட்டு 8 பாகத்தில் 8 8 64 பாகத்தில் சரியான அந்த 64 பாகத்தில் மையப்பகுதி இதுதான் அப்படிங்கிறதெல்லாம் பிரிக்கிறதை விட்டுட்டு, உங்களுடைய தாய், தந்தையோட தாய், உங்களுடைய தாயோட தாய் வசிக்கக்கூடிய இடங்களை நீங்கள் சரி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை செய்கிற விஷயமாக இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய தாய்க்கு ஏதாவது ப்ராப்ளம், தாயோட தாய் அந்த பிரம்மஸ்தானம் எங்கே? தன்னுடைய அம்மா, தன்னுடைய பாட்டி. இப்போ அந்த பாட்டி வசிக்கிற தாய் மாமாவோட வீட்டை ஒரு சரியான நடைமுறை வாழ்க்கைக்கு கொண்டு வரும்போது நிச்சயமாக அங்கு பிரம்மஸ்தானம் ஒரு சரியான முறையில் செயல்படும் என்று தான் சொல்வேன். என்னை பொறுத்தளவில் பிரம்மஸ்தானம் என்பது பூர்வீக வீடுகள் தான். அந்த பிரம்மம் நாம் வந்து எந்த ஃபஸ்ட்டு எங்கே இருந்தோம், எங்கே தொடங்கணும், அந்த வீடுகள் சரியாக இருக்கின்ற போது நிச்சயமாக மாற்றத்தை தரும், மாற்றம் கிடைக்கும். இப்போது இன்னொரு விஷயம், 2 மகன்கள் 3 மகன்கள் இருக்காங்க. 3 மகன்களுக்கு ஒரு மகனோட வீட்டில் ஒரு தாய் வசிக்கிறாங்க, ஒரு மகனோட வீட்டுக்கு வர்றதில்லை. அப்போது உங்களுடைய அந்த வீடு உங்களுடைய பெரியப்பா சித்தப்பா வீடாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அண்ணன் தம்பியோட இல்லமாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டின் பாதிப்பு இங்கே வசிக்கிற மக்களுக்கு கண்டிப்பாக உண்டு. என்னதான் நம்ம வந்து சரி செய்தாலும், நம்ம வீட்டை நம்ம பாசிட்டிவாக எந்த வகையில் கொண்டு வந்தாலும் நிச்சயமாக பூர்வீகம் சார்ந்த அந்த பிரம்மஸ்தானம் என்கிற விஷயம் நிச்சயமாக பாதிப்பும். தயவு செய்து இந்த பிரம்மஸ்தான விஷயங்களை அலசி ஆராய்ந்தை விட்டுவிட்டு உங்களுடைய பிரம்மமாக இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய வீடுகளை நீங்கள் சரி செய்யும் போது நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து சார்ந்த கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.